Hi guys, welcome to DD nature. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் நம்ம வீடியோவில் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க, கூடவே ஆல் இன் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைல் கூட கூட நோட்டிஃபிகேஷன் வரும். எது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, என்ன சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குருமா வந்து ஒரு ஸ்பெஷலான குருமா, அதுவும் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்துன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் ஹீட்டான உடனே ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வந்து குருமா குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். டிஃபனுக்கு செய்கிறதா இருந்தால் அது வேறு மாதிரி மெத்தடில் செய்யணும். ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு எப்பவுமே வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு நம்ம வந்து போட்டோம்னா தான் நல்லா வந்து பொரியும், நல்லாவும் இருக்கும். கடுகு பொரிஞ்ச பிறகு இஞ்சி பூண்டு விழுதாவும் போட்டுக்கலாம், இல்லை இந்த மாதிரி வந்து தட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா வச்சு நம்ம தட்டி போட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சுட்டு அதை வந்து யூஸ் பண்ணோம்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு உரிச்சிக்கிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் உரிச்சிட்டு நல்லா வந்து நசுக்கி இந்த மாதிரி கூட போட்டு வந்து வதக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நல்லா வந்து அந்த வாசனை போயிடும், இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிடுச்சு பாருங்கள். இது போன பிறகு நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க சாம்பார் வெங்காயம் ஒரு 4, பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா வதக்கி விடணும். இது பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். ஸோ நல்லா வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து குருமா வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து ஒரு 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க, 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து இட்லி தோசைக்கு வைக்கிற குருமா வேறு மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி சாதத்துக்கு வந்து நம்ம வந்து குருமா குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குருமா வைக்க போகிறோம் அப்படின்னா ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னா ஒரு 4-5 முந்திரி கசகசா இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சு வச்சுக்கணும். நம்ம குருமா வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா முந்திரியும் கசகசாவும் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. தேங்காவில் போட்டு நம்ம வந்து அரைச்சி விழுதாக்கி ஊற்றும் பொழுது ரொம்ப திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 5 முந்திரி ஒரு ஸ்பூன் கசகசா போட்டிருக்கேன். இல்லை முந்திரி இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் கசகசா மட்டும் போட்டுக்கிறோம். ஊற வச்சிருங்க. ஊற வச்சு அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 2 சின்ன சைஸ், அதாவது மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த குருமாவுக்கு வந்து வெஜிடபிள் குருமாவுக்கு வந்து நான் என்னென்ன காய் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, அடுத்து பட்டாணி. ஸோ உங்ககிட்ட என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை போட்டு நம்ம வந்து குருமா வச்சுக்கலாம். கூடவே வந்து காலிஃப்ளவர் இருந்தால் காலிஃப்ளவரும் போட்டு குருமாவில் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். தக்காளியும் வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டாச்சு. அடுத்து பட்டாணி அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அடுத்து வந்து ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. காரம் கரெக்டாக போதும் அப்படின்னா இதுவே கரெக்டான அளவாக இருக்கும். லைட்டாக வந்து கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு, அதாவது குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வெஜிடபிள்ஸ் வந்து லைட்டாக வெந்தாலே போதும், வெந்துடும் சீக்கிரமாக. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய இருக்குது இல்லையா? ஸோ வெஜிடபிள்ஸ் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே வந்து ஒரு 5 மினிட்ஸ் விட்டு வச்சிடலாம். தண்ணி ஊற்றி தாளித்த பிறகு முக்கியமான விஷயம், நம்ம டேஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உப்பு. ஸோ உப்பு வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம குழம்பு தாளிச்சாச்சு இல்லையா? தேங்காய் வந்து இந்த மாதிரி சில்லு சில்லாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஊற வச்சுருக்க இந்த கசகசா முந்திரி இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
லைட்டாக இதில் வந்து ஒட்டியிருக்கும், அதையும் வந்து தொடச்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூனுன்றது ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும், டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அதை நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. ஸோ நான் வந்து கால் மூடி தேங்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே வேணும்னா கூட செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம் இல்லையா, அதுக்காக தான். உப்பு கம்மியாக போட்டுக்கிறோம், நம்ம வந்து அடுத்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு அதிகமாக போட்டுட்டு மட்டும் தப்பு பண்ணிடாதீங்க, அதுக்காக தான் பிக்னஸ்க்காக சொல்கிறேன். உப்பு கம்மியாக கூட போட்டுட்டு நம்ம வந்து லாஸ்ட்டாக கூட செக் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ் வந்து முதல்ல இதை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ ஏன்னா உப்பு போட்டுட்டோம்னா அப்புறம் வாயில் கூட வைக்க முடியாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க, வீட்டில் வந்து செஞ்சு அசத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உப்பு கம்மியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஸோ அது ஒரு டிப்ஸாக சொல்கிறேன். இப்போ நல்லா வந்து கொதிச்சிடுச்சு, அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்துடுச்சு இல்லையா. ஸோ வெந்துடுச்சா அப்படின்னு பார்க்கணுன்னா அந்த வெஜிடபிள்ஸை எடுத்து நம்ம வந்து நசுக்கியோ இல்லை அந்த கரண்டிலேயே வந்து லைட்டாக வந்து நசுக்கி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஸோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வெந்துருச்சு அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு இல்லையா. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. விழுதில் வந்து தேங்காய், கசகசா, முந்திரி, சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ அந்த விழுதை நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றுங்க. நைஸாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வந்து திப்பி திப்பியாக இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை மட்டும் வெறும் அந்த எசன்ஸ், அந்த ஜூஸ் மட்டும் வந்து பிழிஞ்சு ஊற்றுவாங்க தேங்காய். ஸோ அந்த பிழிஞ்சு ஊற்றுனோம்னா ரொம்ப கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கும் குழம்பு. ஸோ பிழிஞ்சு ஊற்றாமல் அப்படியே ஊற்றினா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பிகினர்ஸ் வந்து இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சின்ன பிள்ளைங்கள்லாம் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் முக்கியமாக வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து குருமா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். குருமா வச்சாச்சு. அதுக்கு சைடிஷ் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு பொரியல் வேணாலும் பண்ணலாம். நான் வந்து அவரைக்காய் முட்டை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கூடவே ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏதேனும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.